ஹலோ, நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். இன்றைக்கி மார்கழி ஒன்று. ரொம்ப இந்த மாதம் ஃபுல்லாக தெய்வத்திற்கு ரொம்ப பிடிச்ச மாதம், சிறப்பான மாதம் இது. ஆனால் ஜென்ரலாக இது வந்துட்டு நல்ல மாதம் இல்லை, பீட மாதம் அப்படின்பா, அது கிடையவே கிடையாது. நம்மளுடைய வாழ்வியல் பொருட்டு எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோமே தவிர நல்ல காரியங்களை. ஆனால் தெய்வத்துக்கு அவ்வளவு உகந்த மாதம் இது. அண்ட் இந்த வீடியோவை பார்க்குறவ தயவு பண்ணி லைக் ஒன்று போடுங்கப்பா. அந்த லைக்கு கொஞ்சம் நிறையா வந்ததுன்னா மனசு சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவை நான் போடுறேன். அண்ட் இந்த மார்கழி மாதத்தில் வந்துட்டு முக்கியமான ஒரு மூன்று விஷயங்களை நீங்கள் எல்லாரும் பண்ணினேன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியான காரியங்கள் தான், ரொம்ப ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அதாவது மார்கழி மாதம் அப்படின்னா என்னன்னாக்கா, நம்மளுக்கு இந்த ஒரு வருஷ காலம் தான் தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிம்பா. மார்கழி மாதம் என்னைக்கு பிறக்கிறதோ அவளுக்கு தான் அன்னைக்கு விடிய காலம் வர அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு கணக்கு. ஸோ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே ஜென்ரலாக எல்லாருக்குமே ரொம்ப நல்ல காலம். தேவர்கள் அப்படின்னு காலங்காத்தால அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பா இல்லையா எல்லாருமே அங்கே. ஸோ அந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபட்டாக்க உடனே நம்ம எல்லாருமே கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். அதாவது நம்மளுக்கு ஜென்ரலாக ஒரு இடத்துல வேலை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டியூட்டி பார்க்குற இடத்துலையே நமக்கு ஒரு லீவ் வேணும், ஒரு தேவை இருக்குது, எங்கேயாவது வெளியில் போகணும், ஒரு பர்மிஷன் வேணும் அப்படின்னா நம்ம அந்த நம்ம ஹெச்ஓடி நம்மளுடைய மேலே இருக்கிற மேலாளர் அவர் எந்த மூடில் இருக்காருன்னு பார்த்துட்டு தானே போய் கேட்போம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இப்போ தெய்வம் வந்துட்டு காலங்காத்தால் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்ல மூடில் இருப்பார் பார்த்துக்கோ. அப்போ நம்ம என்ன கேட்டாலும் இதை தந்தேன் அப்படின்னு அவர் சொல்லிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். நம்ம வந்துட்டு ரொம்ப ஈஸியான வழிபாடு தான் ஆற்றுல பண்ணலாம். ஏன்னா அத்தனை புண்ணியம் எது கேட்டாலும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். கார்த்தால எழுந்து வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி நிலவாசப்படியில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சிருங்கோ. அகல் விளக்கு அழகாக ரெண்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு வாசலில் அந்த பூ இருந்ததுன்னா அந்த பூசணி பூன்னு சொல்ல பற்றியெல்லாம் அது இருந்தால் நீங்கள் வைங்கோ, சாணி வச்சு அதை வைப்பா. அப்படி இல்லாட்டி வெறும் கோலத்தை போட்டு ஒரு சின்ன மஞ்சப்பொடி இருந்தால் நடுவில் இருக்கிற மஞ்சப்பொடியை தூவி விடுங்க கொஞ்சோண்டு, அது போகிறோம். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப விசேஷமான மாதம் இந்த மார்கழி மாதம். அது எஸ்பெஷலி இதில் வைகுண்ட ஏகாதசி வர்றதுனால சொர்க்கவாசல் திறப்பும் பற்றியெல்லாம், அதனால எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற மாசமாக தான் எல்லாருமே இது எண்ணிக்கின்றக்கா. ஸோ நன்னா எல்லாரும் தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. கார்த்தால எழுந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த கோவிலாக இருந்தாலும், சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ முருகன் கோவில் அம்மன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் கார்த்தால வந்துட்டு அபிஷேகத்துக்கு தனுர்மாச அபிஷேகம்னு சொல்லுவா. காலங்கார்த்தால அபிஷேகத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சது இரநூத்தம்பது ரூபாயோ முந்நூற்றம்பது ரூபாயோ அதை கொடுங்கோ. எங்கள்கிட்ட காசே இல்லைன்னா ஒரு தயிரோ இல்லை ஒரு பாலோ இல்லை ஒரு தேனோ இல்லை இளநீரோ அதை வாங்கி கொடுத்துருங்கோ அவளுக்கு. ஒரு அந்த அபிஷேகத்தில் ஒன்று நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி துளசி நிறைய பேராத்துல இருக்குப்பா. துளசிக்கு நீங்கள் டெய்லி பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பட் இந்த முப்பது நாளுமே தயவு பண்ணி மறக்காமல் நல்லா வெள்ளம் ஊற்றி விளக்கேற்றி வச்சிருங்கோ, ரொம்ப விசேஷம், ரொம்ப புண்ணியம் உண்டு. அதாவது துளசின்னா இவருடைய கிருஷ்ண பகவான் பெருமாளுடைய இது அல்லவா? ஸோ அதனால் அதை நீங்கள் பண்ணினேன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, கார்த்தால எப்படியும் ஒரு தடவையாவது கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. இந்த முப்பது நாளையில வெடிகாலம்பர ஒரு முறையாவது தெய்வத்தை பார்த்துருங்கோ. நம்ம வந்துட்டு வைகுண்ட ஏகாதசி போது பார்க்குறோம் அப்படிங்கிறது வேற. சாதாரணமாகவே ஒரு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது இல்லை ஒரு அன்னதானம் நீங்கள் பண்ணுங்க. உங்கள் வகையாக ஒரு பொங்கலோ ஒரு சுண்டலோ வெண்பொங்கல் சுண்டல் சக்கரை பொங்கல் உங்களால் என்ன முடியுமோ அதை நைவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு அதை பிரசாதமாக கொடுங்கோ. அதுவும் அல்லாமல் அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்சால் நிறைய இத்தனை ஆற்றுலேருந்தே உண்டாக்கி கொண்டு போய் கோவில் வாசலில் இருக்கிறவாளுக்கோ கோவிலுக்கு போயிட்டு வரவாளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் இது அல்லாதக்கே இந்த பெருமாளுடைய இந்த நீங்கள் இந்த இதை சொன்னேன், காயத்ரி மந்திரத்தை சொன்னேன்னா ரொம்ப விசேஷம். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரஜோதயாத். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க, ரொம்ப விசேஷம். இந்த ஒரு மூன்று காரியங்கள் தான். கார்த்தால எழுந்துட்டு அபிஷேகத்தை கொடுக்கணும், ஒரு நாளைக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கணும், காலங்கார்த்தால சாமியை பார்த்துட்டு வந்துட்டு அன்னதானத்துக்கு என்ன மாதிரி பண்ணிட்டு வாங்கோ. இது மட்டும்தான் நம்ம பண்ண வேண்டியது. இதை இந்த மார்கழி மாதம் நீங்கள் பண்ணினேன்னா நீங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்கள் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். நம்ம ஆயுள் விருத்திக்கு, ஆரோக்கியத்துக்கு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு, அப்புறம் விவேக விவேக பிரா பிராப்தி பல கல்யாணம், அதே மாதிரி புத்திர பிராப்தம், அந்த மாதிரி குழந்தைகளுக்கு, அப்புறம் தொழில் அபிவிருத்தி, அது என்ன கேட்டாலும் கிடைக்கும். செல்வம் கூடணும், இந்த மாதிரி எது கேட்டாலும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் வழிபாடை நன்னா பண்ணுங்கோ, நன்னா இருங்கோ.